ஸ்ரீ கணபதி ஸ்தோத்திரம் நாரத கிருதம். பிள்ளையாரை புகழ்ந்து ஏராளமான ஸ்தோத்திரங்களும் பாடல்களும் இருக்கின்றன. பல்வேறு தெய்வங்களும் தேவர்களும் உபதேசித்த பாடிய ஸ்லோகங்கள் பாடல்கள் பலவும் நாம் ஸ்லோகசாகராவில் பதிவு செய்திருக்கிறோம். இப்பொழுது விநாயக சதுர்த்தியை முன்னிட்டு இந்த ஸ்தோத்திரத்தை நாம் பதிவு செய்கிறோம். இது பல பேருக்கும் தெரியாத ஒரு புதிய அரிய ஸ்தோத்திரம். ஸ்ரீ கணபதி ஸ்தோத்திரம் நாரதரால் கூறப்பட்ட ஸ்தோத்திரம். இதை பிள்ளையார் சதுர்த்தி அன்றைக்கு பாராயணம் செய்து பிள்ளையாரை வழிபட்டு நல்ல பலன்களை அனைவரும் அடைய வேண்டும். நாரத உவாச்ச போ கணேச சுரஸ்ரேஷ்ட லம்போதர பராத்பர ஹேரம்ப மங்களாரம்ப கஜவக்திரத்ரிலோச்சன முக்தித சூபத ஸ்ரீத ஸ்ரீதர ஸ்மரணேரத பரமானந்த பரம பார்வதீநந்தன ஸ்வயம். சர்வத்ர பூஜ்ய சர்வேச ஜகத்பூஜ்ய மகாமதே ஜகத்குரோ ஜகநாத ஜெகதீச நமோஸ்துதே. யத்பூஜா சர்வபுரதோய ஸ்துதः சர்வயோகிபிः யः பூஜிதः சுரேந்திரைश्च முனீந்திரைஸ்தம் நமாம்யஹம். பரமாராதனேனைவ கிருஷ்ணஸ்ய பரமாத்மன புண்ணியகேன விரதேனைவ யம் பிராப பார்வதி சதி. தம் நமாமி சுரஸ்ரேஷ்டம் சர்வஸ்ரேஷ்டம் கரிஷ்டக ஞானிஸ்ரேஷ்டம் வரிஷ்டம் ச தம் நமாமி கணேஸ்வரம். இத்யேவமுக்த்வா தேவர்ஷி ஸ்தத்ரைவாந்தர்ததே விபு நாரத பிரயயௌ சீக்கிரமீஸ்வராப்யந்தரம் முதா. இதம் லம்போதர ஸ்தோத்திரம் நாரதேன கிருதம் புரா பூஜாகாலே படே நித்யம் ஜெயம் தஸ்ய பதே பதே. சங்கல்பிதம் படேத்யோ ஹி வர்ஷமேகம் சுசம்யதः விசிஷ்டபுத்திரம் லபதே பரம் கிருஷ்ணபராயணம் யசஸ்வினம் ச வித்வாம்சம் தனினம் சிரஜீவினம் விக்னநாசோ பவேத்தஸ்ய மகைஸ்வர்யம் யசோமலம் இஹைவ ச சுகம் பக்த்யா அந்தே யாதி ஹரே பதம்.
इति श्रीनारदपञ्चरात्रे ज्ञानामृतसारे प्रथमैकरात्रे गणपतिस्तोत्रं नाम सप्तमो अध्याय सम्पूर्णम्।